Hi friends, welcome to Hema Vlogs. இந்த வீடியோவில் என்னோடய ஸ்டைல் புசு புசு பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு பொட்டேட்டோ kurma நான் எப்படி ரெடி பண்ணுவேன் அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தர போகிறேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான அளவுக்கு பொட்டேட்டோஸ் எடுத்து கட் பண்ணி பாயில் பண்ணி பீல் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சு இதில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றி சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிய பிறகு இதில் வந்துட்டு ஆனியன் போட்டுக்கோங்க. எப்போவுமே பொட்டேட்டோ kurma மசாலா பண்ணும்போது ஆனியன் நிறைய ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அண்ட் ஆனியனுமே வந்து கட் பண்ணுறது ரொம்பவே தின் ஸ்லைசஸாக கட் பண்ணுங்கள், அப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஆனியன் ஓரளவுக்கு நல்லா வதங்கிய பிறகு கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா அது அழகாக வதங்கிடும். இந்த சமயத்தில் வந்துட்டு கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பூண்டை வந்து நான் ரெண்டு விதமாக ஆட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஆனியன் கூட வதங்க விட்டுறணும். இன்னும் கொஞ்சத்தை வந்துட்டு நல்லா கொதிக்கும் போது இடித்து போட்டோன்னா, பூண்டு வந்து இடித்து போட்டோன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அண்ட் இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்துட்டு பாயில்டு பொட்டேட்டோஸ் அப்படியே போட்டு இதுலேயே வச்சு மேஷ் பண்ணிப்பாங்க. பட் நான் எப்போவுமே வந்துட்டு பாயில்டு பொட்டேட்டோஸ் நல்லா மேஷ் பண்ணி அதோட மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இதில் ஊற்றிடுவேன். ஓகேங்களா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் செக் பண்ணி முடித்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி இதை பாயில் பண்ண விட்டுறலாம். சைட் பை சைட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை, அதோட வந்துட்டு ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பேஸ்ட் போல் அரைச்சிட்டு அதை வந்துட்டு இந்த kurma இருக்கு இல்லையா, இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து திக்காக தான் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணால் மட்டும் போதும். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதோட வந்து நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் டெஸ்ட் பண்ணும்போதே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொதிக்க விட்டுறலாம். ஸோ இந்த திக்னஸ் அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கு இல்லையா? இதை கொதித்து வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க புசு புசு பூரியோட பொட்டேட்டோ kurma வச்சு சர்வ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக புசு புசு பூரி எல்லாம் புஸ்ஸுன்னு போயிடுச்சு. எனக்கு கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம செய்கிற அந்த புசு புசு பூரி வந்து ரொம்ப நேரத்துக்கு அதே போல் இருக்கணும்னா 1 ஸ்பூன் வந்துட்டு நம்ம மாவு பிசையும் போதே சுகர் ஆட் பண்ணிக்கணுமா. அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அந்த புசு புசு வந்து அப்படியே இருக்குமா. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். And thanks for the tip. Next வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக புசு புசு பூரியோட நம்மளோட பொட்டேட்டோ மசாலா ரெடி. இந்த திக்னஸ் இருக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வித்தின் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்துட்டு நல்லா திக்காயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட பூரி எப்படி இருக்குன்றது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கவே செம்மையாக இருக்குது. அண்டு இப்போ எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். கொஞ்சமாக பூரி எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் புசு புசு பூரின்னு சொல்லி பொய் சொல்லணும் அப்படின்ட்டு. இல்லை, உண்மையாகவே புசு புசு பூரி தான். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு நம்ம செஞ்ச இந்த பொட்டேட்டோவோட வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை பாட்டிக்கு சித்தி வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் எல்லாருமே சாப்பிட்டோம். எப்போவுமே நம்ம செஞ்சதை ஷேர் பண்ணி சாப்பிட்டா தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அண்ட் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See all, thank you. Tata.